கல் தோன்றி மண் தோன்றா காலத்து முன் தோன்றிய மூத்த குடி தமிழுக்கும் தமிழர்களுக்கும் என் வணக்கம்.
கர்நாடக மாநிலத்தின் பிரபலமான புனித யாத்திரை நகரமான தர்மஸ்தலாவில் பல ஆண்டுகளாக பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்ட 100க்கும் மேற்பட்ட பெண்களின் உடல்கள் அடக்கம் செய்யப்பட்டுள்ளதாக முன்னாள் தூய்மை பணியாளர் ஒருவர் கூறும் குற்றச்சாட்டுகள் மக்களை அதிர்ச்சிக்குள்ளாக்கியுள்ளன. இதை பற்றியதான விஷயங்களை தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறோம். Welcome to reading of history. Karnataka மாநிலம் தட்சிண கன்னடா மாவட்டம் பெல்தங்கடி தாலுகா தர்மஸ்தலாவில் பிரசித்தி பெற்ற மஞ்சுநாதர் கோயில் உள்ளது. இந்த கோயிலுக்கு நாள்தோறும் அரசியல் தலைவர்கள், பிரபலங்கள் மற்றும் கிரிக்கெட் வீரர்கள் என ஆயிரக்கணக்கானோர் சாமி தரிசனம் செய்துவிட்டு செல்வதுண்டு. இந்நிலையில் கோயிலுக்கு சொந்தமான நிலத்தில் 100க்கும் மேற்பட்ட பெண்கள், மாணவிகள் பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டும் கொடூரமான முறையில் கொலை செய்யப்பட்டு நிர்வாண நிலையில் புதைக்கப்பட்டுள்ளதாக வெளியாகியுள்ள தகவல்கள் கர்நாடக மக்களை அதிர்ச்சிக்குள்ளாகியுள்ளது. இது குறித்து கோயிலில் பணியாற்றிய முன்னாள் தூய்மை பணியாளர் ஒருவர் அம்மாநில அரசுக்கு கடந்த ஜூன் 3ஆம் தேதி எலும்புக்கூடுகளின் புகைப்பட ஆதாரங்களுடன் கடிதம் அனுப்பியுள்ளதாக கூறப்படுகிறது. கடிதத்தில் தனது பெயரை குறிப்பிடாத அவர் மங்களூரு நீதிமன்றத்தில் ஆஜராகி விளக்கம் அளித்துள்ளார். அப்போது கடந்த 1991 முதல் 2014ஆம் ஆண்டு வரையிலான காலகட்டத்தில் 100க்கும் மேற்பட்ட பெண்கள், மாணவிகள் கொடூரமாக தாக்கப்பட்டு பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டு கொடூரமாக கொலை செய்யப்பட்டு நிர்வாண நிலையில் எரித்து கோயில் நிலத்தில் புதைக்கப்பட்டுள்ளதாக அதிர்ச்சி தகவலை கூறினார். மேலும் இந்த சம்பவங்களில் கோயில் நிர்வாகத்தினருக்கு தொடர்பு இருப்பதாகவும் மிகுந்த செல்வாக்கு மிக்கவர்களின் வற்புறுத்தலின் பேரில் பாதிக்கப்பட்டவர்களின் உடல்களை எரித்து புதைத்ததாகவும் சில எலும்புக்கூடுகளையும் காண்பித்தார். இதை அடுத்து ஜூலை 4ஆம் தேதி பெல்தங்கடி போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டனர். இதனிடையே கடந்த 13ஆம் தேதி புகார்தாரர் தன்னுடைய உடல்களை முழுவதும் மூடிக்கொண்டு பலத்த போலீஸ் பாதுகாப்புடன் பெல்தங்கடி முதன்மை மாஜிஸ்திரேட் நீதிமன்றத்தில் ஆஜராகி வாக்குமூலம் அளித்தார். தர்மஸ்தலா நகரத்தின் மையத்தில் உள்ள மஞ்சுநாதர் சன்னதி செல்வாக்குமிக்க குடும்பத்தினரால் நிர்வகிக்கப்படுவதால் பல ஆண்டுகளாக இது போன்ற கொடூரமான சம்பவங்கள் மறைக்கப்பட்டு வருவதாகவும் குற்றவாளிகளில் சிலர் கோயில் நிர்வாகத்துடன் தொடர்புடையவர்கள் மற்றும் செல்வாக்கு மிகுந்தவர்களாக இருப்பதால் புகார் அளிப்பவர்களையே கொலை செய்யக்கூடியவர்களாக இருப்பதால் புகார் அளிப்பதற்கு பலர் அச்சப்படுவதாக கூறினார். கோயில் மேற்பார்வையாளர் பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்ட பெண்களின் பிணங்களை எரித்து புதைக்க தன்னை கட்டாயப்படுத்தியதுடன் அப்படி செய்யாவிட்டால் தன்னையும் அதுபோன்று கொலை செய்விடுவதாக மிரட்டினர். அதுபோன்ற பிணங்களை புதைக்கும் போது அவர்களது உடல்களில் இரத்த காயங்கள், கீறல்கள் இருந்ததாக அவர் தெரிவித்தார். மேலும் இது போன்ற கொடூரங்களை பார்த்து பயந்ததால் குடும்பத்தோடு அண்டை மாநிலத்தில் தலைமறைவானதாகவும் தற்போது தன்னை உண்மை உறுத்துவதால் இந்த கொடூர செயல்களை வெளிச்சத்திற்கு கொண்டு வர வேண்டும் எனவும் தனக்கு பாதுகாப்பு கிடைத்தால் மேலும் விவரங்களை கூறுவதற்கு தயாராக இருப்பதாகவும் கூறினார். இந்த சம்பவம் குறித்து கர்நாடக மாநில மகளிர் மேம்பாட்டு ஆணைய தலைவர் நாகலட்சுமி சௌத்ரி தீவிர விசாரணை நடத்த வேண்டும் என முதல்வர் சித்தராமையாவுக்கு கடிதம் எழுதியவுடன் காணாமல் போனவர்கள் அல்லது இறந்தவர்கள் குறித்து அவர்களது குடும்பத்தினர் காவல்துறையில் புகார் அளித்தால் காவல்துறையினர் பெரும்பாலும் சரியாக பதிலளிப்பதில்லை என்று குற்றச்சாட்டுகளையும் தெரிவித்தார்.
இது குறித்து புகார்தாரரின் வழக்கறிஞர்கள் மங்களூரு வழக்கறிஞர் சங்கத்தினர் ஜூலை 16ஆம் தேதி முதல்வர் சித்தாராமையாவை நேரில் சந்தித்து சிறப்பு புலனாய்வு குழு, அதாவது SIT விசாரணைக்கு உத்தரவிடுமாறு கோரிக்கை மனு அளித்தனர். மேலும் உள்துறை அமைச்சரிடமும் மனு இந்த விவகாரத்தில் வழக்கு விசாரணை போலீசார் தாமதப்படுத்தி வருவதால் கூடுதல் டிஜிபி தலைமையில் ஒரு சிறப்பு புலனாய்வு குழு, தடயவியல் குழு அமைத்து ஓய்வு பெற்ற நீதிபதி ஒருவரின் மேற்பார்வையில் தீவிர விசாரணை நடத்த வேண்டும், விசாரணையை வீடியோ பதிவு செய்யப்பட வேண்டும் என்றும் குற்றவாளிகளை உடனடியாக கைது செய்து தண்டனை வழங்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்தனர். இந்த நிலையில் இந்த விவகாரம் குறித்து தட்சிண கன்னடா மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அருண் செய்தியாளர்களிடம் பேசினார். அப்போது 100க்கும் மேற்பட்ட பெண்கள், மாணவிகள் பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டு கொன்று கோயில் நிலத்தில் புதைக்கப்பட்டதாக கூறப்படும் வழக்கில் புகார்தாரர் தற்போது எங்கு இருக்கிறார் என தெரியவில்லை. அவர் கூறிய இடத்தில் குழி தோண்டி உடலை எடுக்க முடிவு செய்யப்பட்டு அதற்கான பணிகள் நடைபெற்று வருகிறது. ஒருவேளை அவர் அளித்த தகவல் உண்மைக்கும் புறம்பாக இருந்தால் அவர் தலைமறைவாக வாய்ப்பு இருப்பதாக கூறப்படுகிறது. மேலும் புதைக்கப்பட்ட பிணத்தை தோண்டி எடுக்கும் பணி என்பது சாதாரணமானது அல்ல. எந்த சட்ட நடைமுறைகளும் எடுக்காமல் நடவடிக்கை எடுக்க முடியாது. இது தொடர்பாக உச்ச நீதிமன்றத்திலும் மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இது தொடர்பாக விசாரணை குழுவுக்கு தகவல் வந்துள்ளது. புகார்தாரர் எழுத்துப்பூர்வமாக ஒப்புதல் அளித்தால் மட்டும் அவரிடம் விசாரணை மேற்கொள்ளப்படும். இது தொடர்பாக கோரிக்கையை நீதிமன்றத்திலும் வைத்துள்ளோம் என்றார். மேலும் பிணங்களை தோண்டி எடுக்கும் நாள், நேரம், சட்ட விதிகள் அனைத்தும் விசாரணை அதிகாரிகளால் தீர்மானிக்கப்படும். இந்த விவகாரத்தில் விசாரணை அதிகாரிகளின் முடிவை இறுதியானது என அவர் கூறினார். மங்களூருவில் இருந்து சுமார் 75 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள கோயில் நகரம் தர்மஸ்தலா. இங்கு நாள்தோறும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து செல்கின்றனர். தற்போது தர்மஸ்தலத்தை ஜெயின் ஹெக்கடே குடும்பம் நிர்வகித்து வருகிறது. தர்மஸ்தலா கோயிலின் பரம்பரை நிர்வாகி மாநிலங்களவை உறுப்பினர் வீரேந்திர ஹெக்டே செல்வாக்கு மற்றும் அரசியல் செல்வாக்குகளுக்கு மத்தியில் தர்மஸ்தலா கோயில் நிர்வாகத்தினரால் பெண்கள், மாணவிகள் கூட்டு பாலியல் வன்கொடுமைகள், கொலைகள் செய்யப்பட்டு நிலத்தில் புதைக்கப்பட்டதாக முன்னாள் தூய்மை பணியாளரின் ஒருவரின் குற்றச்சாட்டுகளுக்கு ஏதேனும் அடிப்படை ஆதாரம் இருக்கிறதா என்பதை சுதந்திரமான மற்றும் நியாயமான விசாரணைகளுக்கு பிறகே தெரிய வரும். தொடர்ந்து இதை பற்றிதான செய்திகளை தெரிந்து கொள்ள ரீடிங் ஆஃப் ஹிஸ்டரி சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானை கிளிக் செய்து வைத்துக் கொள்ளவும். நன்றி, வணக்கம்.